ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்? படித்தல் பயணத்தில் என் பக்கங்கிறதுல ஆவரிசை எழுத்துக்கள் அடங்கிய சொற்கள் பார்க்க போகிறோம். ஆவரிசை எழுத்துக்களும் அது அடங்கிய சொற்களும் பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? ஆ வரிசை என்னன்னா மெய்யெழுத்தோட ஆ அப்படின்ற உயிரெழுத்து சேர்ந்தா கிடைக்கிற வரிசை ஆ வரிசை. பாருங்க, ஒலித்து பார்ப்பேன். க, ஞ, ச, ஞ, ட, ந, த, ந, ப, ம, ய, ர, ல, வ, ழ, ள, ர, ந. உங்களுக்கு காணியாச்சா தெரியும் இல்லையா? அடுத்து பாருங்க, எழுத்துக்களை சொல்வேன். இப்போ காணியாச்சா கலைஞ்சு கிடக்கு. நம்ம எழுத்துக்களை என்ன பண்ணுவோம்? அடையாளப்படுத்தி சொல்லணும். ந, ம, ஞ, ப, க, ந, ச, ட, ஞ, ள, ழ, ந, ழ, ர, ர, த, வ, ய. அடுத்து இணைத்துச் சொல்வேன். க இத் கத், ந இத் நச், ச யு சௌ, ஞ இட் ஞட், ட இம் டம், ந இர் நர், த இன் தஞ், ந இங் நங், ப இல் பல், ம இம் மம், ய இல் யள், ர இன் ரன், ல இ லை, வ இன் வன், ழ இங் ழங், ல இ லை, ர இல் ரல், ந இன் நன். கத், நச், சௌ, ஞட், டம், நர், தஞ்ச், நங், பல், மம், யள், ரன், லை, வன், ழங், லை, ரல், நன். அடுத்து சொற்களை படிப்பேன். ம, ம, ர, மர, ம, ர, இம் மரம். க, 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 ட, கட, கட, இல் கடல். த, த, இங் தங், தங், க, தங்க, த, இங் க, தங்க, இம் தங்கம். ஏ, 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 இர் ஏர், ஏ, இர் ஏற்ற ஏற்ற, ஏ, இற்ற ஏற்ற, இம் ஏற்றம். மரம், கடல், தங்கம், ஏற்றம்.
ச ர இம் சரம், வ ய வய இல் வயல், ம ல இர் மலர், ம ந இல் மணல், ப ழ இம் பழம், ந ல இம் நலம், வ ந இம் வனம், வ ய இல் வயல், ம ர இம் மரம், ப இல் ல பள்ள இம் பள்ளம். சரம், வயல், மலர், மணல், பழம், நலம், வனம், வயல், மரம், பள்ளம். தொடர்களை படிப்பேன். உ இன் உன், உன் ப ட இம் படம், உன் படம். ந இம் நம், வ ய இல் வயல், நம் வயல். இது என்ன பண்ணுறீங்க? படித்து பார்க்குறீங்க, உங்கள் நோட்லேயும் எழுதுறீங்க. சரிதானா?